கிழங்கு கிழங்கு கீழே விழுந்து. இந்தண்ணா போடு நல்லா கீழே ஒன்று வேற விழுந்துருச்சு. வேற காசு இல்லை, ஆயிரம் ரூபா வேணும், எங்க போறது?
ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஆயிரமா?
ஆயிரம் ரூபா வேணும்.
எத்தனை? மூணு செல்லுக்கா? மூணு செல்லுக்கா?
மூணு செல்லுக்கு இல்லை, ஒரு செல்லுக்கு தான்.
முந்நூறுரூவா போட முடியாத உட்காந்துருக்கிறப்ப மூணு நாள் ஆகுது செல்லில் காசு போய்.
அதே ஒரு மூணு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு நீ போட்டீங்கன்னு வச்சுக்கோவே, முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது தொள்ளாய ஆயிரத்தம்பது ரூபா ஆகுது. இப்போ நானே ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒட்டுக்கா தான் போட்டுக்கிட்டேன். முந்நூற்றம்பது ரூபா எனக்கு தனியாக போட்டா, மூணு மாதத்துக்கு போட்டால் ஆயிரத்தம்பது ரூபா ஆகுது.
ஆ ஆ என்ன குடுக்குறீங்க?
ஒட்டுக்கா நான் போட்டுவிட்டேன், எட்நூறுரூவா தான் ஆச்சு.
ஆமா,
ஏன் நான் இரநூறுவா நம்மளுக்கு இரநூத்தம்பது ரூபா இதாகுது இல்லை.
எட்நூறு ரூபாய்க்கு இருக்கா?
ம்.
என்ன இது?
ஒன்றரை ஜிபி ஜியோ.
அப்படியா?
ஜியோ ஒன்றரை ஜிபி எண்பத்தி நாலு நாள்.
ஆ, எண்பத்தி நாலு நாளுக்கா?
எந்த இதுவுமே அவ்வளோதான், இருபத்தெட்டு இருபத்தெட்டு தானே.
ஏ, க- இது எந்த வந்து தொண்ணூறு நாள்.
ம்.
அந்த ஆறு நாளும் எக்ஸ்ட்ரா வரும்.
ம்.
அந்த ஆறு நாளைக்கு வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வருது.
ம் எட்நூறு சில்ற, எட்நூற்றி ஐம்பது சொல்கிறியா?
எட்நூத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பத்து ரூபா தான் கம்மி.
அதான் அதான் எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஆ
எனது அந்த பேக் இல்லை ஜியோவா உங்களுது?
ஆ ஆனா ரெண்டு ஜிபி, ஒன்றரை ஜிபி இல்ல, ரெண்டு ஜிபி.
நான் தேடி பார்த்துட்டு தான்.
அது இல்லாத இருபது ஜிபி வரும்.
பரவாயில்லையே. இல்லைன்னா இன்னும் ஐம்பது ரூபா தானே சேர்த்தி போட்டிருப்பேன்.
அது இல்லாத ஆ அது இல்லாத இருபது ஜிபி.
ம்.
அப்புறம் இந்த மே- அது இதுன்னு லொட்டு லொஸ்க்கு என்னென்னமோ ஏகப்பட்டது அதுல வருது. நாம அதெல்லாம் யூஸ் பண்றோம்னா ஒண்ணா
ம். டேய், டேய், ஏன்டா?
சன்ஸ்கிரான்ஸுக்கு போறேன். சல்லு சல்லுன்னு ஓடிட்டு போறேன்.
சரி, நீ கு- இப்போ இடிக்கு போகுது உன்னை ஆடு.
ஆமா.
ம் ம்.
ஏய்,
நீ அவ்வளோ பெரிய ஆளா?
அங்க அப்படிதான் அந்த கோமதி கிட்ட அவ இது பண்ணால, ஏய் என்னடா மண்டையா பண்ற அப்படின்னு இது பண்ணால, ஏய் வாய் பேசுனேன்னு வச்சுக்கோ, அப்படியே வீட்டுக்குள்ள போட்டு கதவை சாத்திக்கிட்டு கைய கட்டி காலை கட்டி கழுத்தை அறுத்து எரிஞ்சு.
ம். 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 ஐயோ ஐயோ ஐயோ, ஆ இந்த அளவுக்கு ஏன்டா?
இந்த செல்லை பார்த்து இதுதான் கத்துருக்குறீங்க.
தொட்டியில போட்டுருவானா. அங்க செல்லு யாரு குடுக்குறாங்க? இவங்கிட்ட அவங்க பெரிய பொண்ணுங்கெல்லாம் செல்லெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க.
ம். செல்லு பார்க்காமலே நீ இவ்வளோ விளைஞ்சு போய்க்கிறன்னா நான் செல்லு பார்த்தா என்ன பண்ணுவ?
ஆமா, செல்ல கேட்டாலே அவங்க வீட்டுல அங்க அட்டித்தான் உழுவோம். செல்லெல்லாம் தர மாட்டாங்க. ஆனா பரவாயில்ல, அதெல்லாம் ரெண்டு பேருமே என்கிட்ட வந்துதான் க கரடி மாமா போட்டு கொடு, கரடி மாமா போட்டு கொடுன்னு செல்ல பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ம். எனக்கெல்லாம் நெட்டு வந்து எவ்வளோ இருந்தாலும் பத்தாது. ஒரு நாளைக்கு ஒன்றரை ஜிபி. ஏன்னா லைவ் போடுறது அதுக்கு ஒன்றரை ஜிபி சரியா போயிடும்.
ஆ ஆ
எதுவுமே பார்க்க மாட்டேன். ஆஃபீஸ் ஃபோனில் தான் வீடியோலாம் பார்த்துக்கிறது.
ம்
ஒன்றரை ஜிபி எனக்கு லைவ் போடுறதுக்கு மட்டுமே தான் பார்த்தா சரியாக இருக்கும். ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரம்.
இது இப்படி போட்டுனா அது அதான் சொல்றேன்னே,
ம்.
ஏகப்பட்டது வருது. இது இருபது ஜிபி ஃப்ரீயா வருது.
ம்.
அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மெசேஜ் அது இதுன்னெல்லாம் தங்கம் இறங்குங்க, தங்கம் ஜில் ஜில்லுன்னு இருக்குது, இறங்குங்க, அங்க கட்டில் எடுத்து போடலாம். ஆமா சாமி இறங்குங்க, சளி எது பிடிச்சிக்கிச்சுன்னா வம்பு. இப்பதான் உன்னை கொஞ்சம் நான் தேத்திக்கிறேன்.
சளி பிடிச்சுன்னா மூக்கு இழுத்துருக்க வேண்டியதுதான். தங்கம்
தூக்கலாம் இல்ல. அப்ப தம்பி எப்படி இறங்குனா? இறங்க தம்பி எப்படி
அடி வாங்கி போடுவ.
அப்படி எகிரி குதிச்சா என்னால குடிக்க முடியாது.
தங்கம் நீ ஆட்டுக்குட்டி பிடிக்காத.
அங்க ஆடு
ஐயோ
அங்க கொண்டா யார் அடிக்கிறாங்க?
அது என்ன பண்ணுச்சு? ஐயோ, அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஆமா, நைட்டி எல்லாரும் நைட்டி போடுறதுனால யார் ஆயா யார்?
ஆயாக்கெல்லாம் போக.
ஐயோ, அது குட்டி தானே, குட்டி தங்கம் தானே, பாவம் தானே.
ஏய் இங்க பாரு, அது யாரு?
அப்படிலாம்
இது யாரு?
எது எது?
இது யாரு?
நான் யாரு?
இது யாரு? இது யாரு?